அடி அடி வா அப்படி அடி வா அங்கார வா அப்படி அடி வா அப்படி வா அப்படி வா அப்படி அடி வா அப்படி வா மண்ண அடி வா அடி அப்படி வா அப்படி அடி வா வா அப்படி வா பட்டுன ஆ வா அப்படி வா வா அப்படி அடி வா வா அப்படி. ஆனா பண்ண யாரும் வந்திருக்கா?
ஆணு
ஆணு. எப்படி செத்த நீ? நீ எப்படி செத்த?
அபாய மரணம், அபாய மரணம்.
ஆ அபாய மரணம். உன் பேரு?
சின்னையா.
சின்னையா. எதுக்கு அந்த புள்ளட்ட? அந்த பிள்ளைக்கு உனக்கு என்ன சம்பந்தம்?
நான் வந்த பாதையில் வந்துருச்சு.
நீ வந்த பாதை வந்துருச்சா? நீ வந்து எத்தனை வருஷம் ஆச்சு?
ஒரு மாதம்.
ஒரு மாசம். நீ எந்த தொந்தரவு பண்ண? டேய், என்ன தொந்தரவு பண்ண?
நல்லா போட்டு அமுக்கிறேன்.
போட்டு அமுக்குனியா? வேற வேற என்ன பண்ண?
வேற ஒன்றும் இல்லை,
இந்த புல்லட்டு போயிரு, உனக்கு என்ன வேணும்?
எது வேண்டாம்.
சத்தியம் பண்ணிட்டு போயிரு. வை கொடுத்த என் கூட வந்தியா? முக்காலும் சத்தியமா? முக்காலும் சத்தியமா? சமயத்து ஆத்தமிழ சத்தியமா? பாடி கற்பமிழ சத்தியமா? இங்க கூப்பிட தெய்வமிழ சத்தியமா?
சத்தியமா.
இந்த புல்லட்டு போயிடுறேன், திரும்ப வர மாட்டேன், சத்தியமா போயிடுறேன் சொல்லிட்டே.
இல்லை, விடு, வர மாட்டேன், சத்தியமாக போயிடுறேன்.
இந்திரி அடுத்த ஆள் அடுத்த ஆள் வா. அடி வா அப்படி அடி வா அப்படி வா அப்படி அடி வா வா அப்படி மண்ணா அடி வா அப்படி ஹாய் வாடா அப்படி அடி வா அடி வா வா அப்படி. ஆ யார் வந்திருக்க? ஆனா பெண்ணா?
பண்ணு
எப்படி செத்த நீ?
பண்ணிட்டாங்க.
கொண்டுட்டாங்களா? சரி கொண்டேன். சரி, இந்த பிள்ளை மேல எப்போ வந்த?
ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி
ரெண்டு வருஷமா வந்து என்ன தொந்தரவு பண்ண இந்த பிள்ளைய?
சாமி போட்டி
கூட்டி போனியா? சரி, ரெண்டு யாரு காப்பாத்தன கூட்டி போகும்போது? ஆ ஆ இந்த பிள்ளைய கூட்டி போகும்போது காப்பாத்தன யாரு?
யாரும் இல்லை.
அப்ப எப்படி கொல்லாம விட விட்டுருக்க? யாரை காப்பாத்தாம எப்படி விட முடியும்? சரி, அது இருக்கட்டும். இப்போ என்ன வேணும் உனக்கு?
குங்குமம்
குங்குமம்மா? ஆ குங்குமம் வைக்கணுமா? உனக்கு கல்யாணம் ஆயிருச்சா? ஆயிருச்சா? பிள்ளைய இருக்கா? இருக்கா? சரி ரைட்டு. அபான மரணம். சரி ரைட்டு. குங்குமத்தை வாங்கிட்டு போயிடுறியா? வேற எதுவும் வேண்டாம்.
பூ வேண்டாம்.
பூ குங்குமத்தை கொடுங்க. பூ கொடுங்க.
போச்சு குங்குமத்தை. இந்த குங்குமம் வை.
போடா மட்டும் பொம்பை எடுத்துக்க. எப்படி சத்தியம் மட்டும் ஓடிடணா? முக்காலும் சத்தியமா?
கால் சத்தியமா, சமயபுரத்து ஆத்தா சத்தியமா, பாடி கருப்பம்ம சத்தியமா, தெய்வம் சத்தியமா, என் பிள்ளைய விட்டு போயிடுறேன், இனிமே வரமாட்டேன், சத்தியமா போயிடுறேன்.
சமயத்தை ஆத்தமல சத்தியமா? பாடி கர்ப்பமல சத்தியமா? இங்கே கூப்பிட தெய்வமல சத்தியமா? இந்த புல்லட்டு போயிடுறேன், இனிமேல் வர மாட்டேன், சத்தியமாக போயிடுறேன். அடுத்த ஆள் அடுத்த ஆள் வா அப்படி. அடி வா அப்படியே. வா அப்படி அப்படி வா அப்படி. அடி வா. அடி வா அப்படி. வா வருமா. ஆய் ஆ வா அப்படி. வா அப்படி. வா பட்டுன. யார் வந்திருக்க?
காளி,
காளி. எந்த ஒரு காளி? எந்த ஒரு காளி? எந்த ஒரு காளின்னு கேட்டேன்.
இந்த பொண்ணு
ஆ
இந்த பொண்ணு இருக்கிற இடம்
இருக்கடா. என்ன ஊரு?
கொஞ்சம்
உஞ்சி உள்ள இருக்கியா? சரி, நல்லது பண்ற காளியா கெடுதல் பண்ற காளியா?
விடுதலை பண்ற காளி.
சரி, நீ வந்து எத்தனை வருஷம் ஆச்சு?
நாலு வருஷம்
நாலு வருஷமா என்ன தொந்தரவு பண்ண? நாலு வருஷமா என்ன தொந்தரவு பண்ண?
சாப்பிட விடாம
சாப்பிட விடாம வேற
அதான்
வேற என்ன பண்ண?
தொந்தரவு பண்ணிட்டே இருந்து தொந்தரவு பண்ணிட்டே இருந்து இருக்கிற இடம் இருக்கிற இடத்துல நிம்மதி இல்லாம
ஆ வேற சரி, வேற
அவ்வளோதான்.
அவ்வளோதானா? சரி, உனக்கு என்ன வேணுமா அந்த புல்லட்டு போகிறதுக்கு?
குங்குமம் சேலை
குங்குமம் சேலை. குங்குமம் சேலை. இந்த சேலை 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 போட்டு. சந்தோஷமா? வேற என்ன வேணும்?
வேண்டாம்.
சத்தியம் மட்டும் போயிடுறியா? சேலை பொம்பை எடுத்துட்டு போ, தூக்கி போடு. பொம்பை எடுத்துட்டு போயிரு. முக்காலும் சத்தியமா?
உட்கால் சத்தியமா, தாத்தா சத்தியமா, சத்தியமா,
சமயத்தை ஆத்தமலை சத்தியமா? பாடி கர்ப்பமலை சத்தியமா? இங்கே கூப்பிட தெய்வமலை சத்தியமா?
தெய்வம் பிள்ளை விட்டு திரும்ப வரமாட்டேன்.
இந்த புல்லட்டு போயிடுறேன், திரும்ப வரமாட்டேன். சமயத்தை ஆத்தமலை சத்தியமா?
சமயபுரத்து ஆத்தா ஆடி கருப்பம்ம தெய்வம் பிள்ளை விட்டு திரும்ப வரமாட்டேன், சத்தியமாக போயிடுறேன்.
பாடி கர்ப்பமலை சத்தியமா? இங்கே கூப்பிட தெய்வமலை சத்தியமா? இந்த புல்லட்டு போயிடுறேன், திரும்ப வரமாட்டேன், சத்தியமாக போயிடுறேன். அடுத்தாள் வா, அடுத்தாள் வா, அப்படி அடி வா, அப்படியே அடி வா, வா அப்படி வா, மலம் பண்ண அடி வா, அடி வா, அப்படி வா, அப்படி அடி வா, நல்லா ஆங்காரமா. ஏய் யா பாடி, என்னடா அது வீரம் கூடுகிச்சுடா? உனக்கு உள்ள மாதிரிலாம் இருக்கு, உனக்கு கூட இல்லை இன்னைக்கு. சரி, யார் வந்திருக்கா? ஆனா பெண்ணா?
முனி முத்துக்கல்லு முனி
என்ன முனி? முத்துக்கல்லு முனி. காக்கும் தெய்வமா அழிக்கும் தெய்வமா? நீ காக்கிற தெய்வமா அழிக்கிற தெய்வமா?
இரு தெய்வம்
அழிக்க எத்தனை பேர் அழிச்சிருக்க அது மாதிரி? உன்னை கும்பிடுறாங்களா?
கும்பிடவும் செய்கிறேன்.
கும்பம் செய்ய நல்ல விஷயம் கெடுதலும் பண்ணுவேன். சரி, நீ வந்து எவ்வளோ நாள் ஆச்சு?
நாலு வருஷம் ஆச்சு.
நாலு வருஷமா என்ன தொந்தரவு பண்ண?
எதுவும் பண்ணலை, உடம்புலே தான் இருந்தேன்.
ஆ, உடம்புல இருந்து தொந்தரவு பண்ண. சரி, இந்த புல்லட்டு போயிடும், உனக்கு என்ன வேணும்? சுருட்டே குடி, நல்லா குடி, இழுத்து விடு. ஆ, என்ன அக்கா பார்த்துட்டு சுருட்டு குடிக்குது? ஆ, அக்கா விடுதா குடிக்க சொல்லுதா?
நீ இருக்காருல்ல.
ஆ. ஏய், ஏய், எந்திரி, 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 நடிக்க எந்திரி, எந்திரி, முதல்ல எந்திரி, எந்திரி, எந்திரி. சத்தியம் கொடுக்கணும், சும்மா ஏமாத்த கூடாது. வா அப்படி, எந்திரி, எந்திரி. முக்கால் சத்தியமா? முக்கால் சத்தியமா?
சத்தியம் சத்தியமா
சமயத்து ஆத்தமிழ சத்தியமா? இங்க கூப்பிடுற தெய்வம் சத்தியமா?
அப்புறம் தெய்வம்
இந்த புள்ள நாள இவ்வளவு நாள் இருந்தது தப்பு,
அதனால என்ன
இனிமே இருக்க மாட்டேன், போயிடுறேன்.
இருக்க மாட்டேன், போயிடுறேன்.
வேற எதுவும் வேணுமா?
மாட்டா முக்கால் சத்தியமா போயிடுறேன்.
முக்கால் சத்தியமா போயிடுறேன். சத்தியம் பண்ண சொல்லிட்டு
முக்கால் சத்தியமா போயிடுறேன்.
எந்திரி. ஏய், எந்திரி, எந்திரி, எந்திரி. ஒரு ஆள் தூக்கி விடு. யாரும் ஆம்பளை இல்லையா?
யார் யார்?
தீ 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 தடிப்பேன், எல்லாம் ஓடி போயிடணும். குடி. ஆ, அந்த திரும்பி கை காலை வர சொல்லு. பேர் என்னம்மா? எந்த ஊர் வனிதா? உடம்பு நல்லா இருக்கா? அந்த உண்மை உட்காரு.